இன்றைய வசனம் எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதன் பாவம் செய்யும் போது அவனுக்குள் இருக்கிற ஆத்துமா மரிக்க ஆரம்பிக்கிறது. ரோமர் ஆறு இருபத்தி மூன்றில கூட பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்று வசனம் சொல்லுது. பாவம் செய்கிற ஆத்துமாவை சாகும் என்று சொல்லி எசேக்கியேல் பதினெட்டு இருபதுல பார்க்கிறோம். பாவத்தின் விளைவாக ஆத்துமா மரணம் அடைகிற அடைகிறது. ஒரு மனிதன் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலை நோக்கி செல்கிறான். நித்திய வேதனையை நோக்கி செல்கிறான். அவன் ஆத்துமா மரணமடைந்த நிலையில் மீட்புக்கு எந்த வழியும் இல்லாமையால் பாதாளத்தில் இறங்கிவிட நேருகிறது. ஆகவே தான் கர்த்தர் துன்மார்க்கன் சாகிறது எனக்கு பிரியமாயிருக்குமோ என்று கேட்கிறார். கர்த்தர் மனுக்குலத்தையே முற்றிலுமாக நேசிக்கின்றார். பிரியமானவர்களே, மனிதனை தம்முடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும் சிருஷ்டிக்கிறார். மனிதனுக்கு நல்ல சரீரத்தை கொடுத்து பூமியிலே வைத்திருக்கிறார். அவன் ரட்சிக்கப்படுவதற்கு ரட்சிக்கப்படுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் அவர் கல்வாரியிலே செய்து நிறைவேற்றியும் இருக்கிறார். நம் ஆத்துமா மரணத்தினின்று விடுதலையாக்கப்படுவதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாய் அவதரித்தார். மரணத்திற்கு அது அதிகாரியான பிசாசானவனே தமது மரணத்தினாலே வென்று தம்முடைய உயிர்த்தெழுதலான நித்திய ஜீவனையும் நமக்கு தருகிறார், தந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு சொன்னார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படும் வந்தேன் என்று சொல்லி யோவான் பத்து பத்துல விட நம்ம வாசிக்கின்றோம். பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்து தேவனுக்கு விரோதமாக முறுமுறுத்த போது கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே கொள்ளிவாய் சர்ப்பத்தை அனுப்பினார். கொள்ளிவாய் சர்ப்பத்தினால் தீண்டப்பட்டவர்கள் மிகவும் வேதனை அடைந்து மரணத்தை நோக்கி சென்றாங்க. அப்போது அவர்கள் மோசேயினிடத்துல முறையிட்டு கெஞ்சிய போது கர்த்தர் வெண்கல சர்ப்பம் ஒன்றை செய்ய சொல்லி ஒரு கம்பத்தின் மேல அதனை தூக்கி வைக்கும்படியாக கட்டளையிடுறாரு. கொள்ளிவாய் சர்ப்பத்தினால் கடிக்கப்பட்டவர்கள் விசுவாசத்தோடு அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தபோது பிழைத்துக் கொள்கிறாங்க. எண்ணாகமம் இருபத்தி ஒன்று எட்டு ஒன்பதுல கூட நம்ம வசனம் சொல்லுது, வெண்கல சர்ப்பமானது புதிய ஏற்பாட்டிலே கிறிஸ்துவுக்கு நிழலாட்டமாக இருக்கிறது. ஆத்தும மரணத்திலிருந்து நீங்களாக்கி பிழைக்க வேண்டுமானால் இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய ஆத்துமா இந்த உலகத்தின் மரணத்திலிருந்து, பாவத்தின் பிடியிலிருந்து நம்முடைய ஆத்துமா பரிசுத்தமாய் வாழ்ந்து பரலோக ராஜ்யத்துக்கு ஒரு நித்திய வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், நாம் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியுள்ள ஒரு பாத்திரமாக நாம் வாழ வேண்டுமானால் இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்படியானால் நம்முடைய நித்திய நித்திய காலமாய் நாம் இயேசுவோடு கூட வாழ வேண்டும் என்றால், அந்த நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொண்டு இயேசு இயேசுவோடு கூட நாம் வாழ வேண்டும் என்றால், நாம் பிழைக்க வேண்டுமென்றால் இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டுவதுதான் மிகவும் அவசியம் பிரியமானவர்களே. நாமும் கூட அப்படியாக நம்முடைய ஆத்துமா மரணத்துக்கு அழிந்த மரணத்திற்குள்ளாக நம் ஆத்துமா சென்று விடாதபடி நித்திய நித்தியமாய் நாம் இயேசுவோடு கூட வாழ்வதற்கு ஏற்ற விதமாய் நாம் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு நாம் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி அப்பா. அந்த வேளையிலும் கூட துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பதல்லவோ எனக்கு பிரியம் என்று சொல்கிறீங்கப்பா. ஆமாண்டவரே, அப்பா எந்த ஒரு மனிதனும் பாவத்திலே அழிந்து போவதோ ஆண்டவரே பரலோக ராஜ்யத்தை இழந்து விடுவதோ நீங்க விரும்புவதில்லப்பா. எல்லா பிள்ளைகளும் ஆண்டவரே உம்மை பின்பற்றி நடக்கவும் பரலோக ராஜ்யத்தின் புத்திரர்களாய் மாறவும் ஆண்டவரே உம்மோடு கூட நித்திய நித்திய காலமாய் வாழ வேண்டும் என்றுதான் ஆண்டவரே எத்தனை கல்வாரியிலே நீங்க பாடுகளை சகித்து கொண்டீர், உயிர்த்தெழுந்தீர் ஆண்டவரே எங்களுக்காக. ஆண்டவரே அதை நினைவு கூர்ந்தவர்களாக ஆண்டவரே எந்தெந்த பாவத்திற்குள்ளாக மக்கள் ஆண்டவரே அமிழ்ந்து போய் கிடக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் இந்த வேளையிலும் கூட இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த பிள்ளைகள் ஆனாலும் அவர்கள் அமிழ்ந்து போகாதபடிக்கு அவர்களை தூக்கி நிறுத்துங்கப்பா. ஆண்டவரே அற்புதத்தை செய்யுங்க. ஆண்டவரே துன்மார்க்கன் சாகிறதை நீங்க விரும்பவில்லப்பா. அவன் அவர்கள் தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி உம்மை ஏற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்வை வாழ்வதுதான் நீங்க விரும்புறீங்கப்பா. அப்படிப்பட்ட வாழ்வை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள அப்பா உங்கள் உம்மிடத்துல ஆண்டவரே பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி ஆண்டவரை உம்மை பற்றி கொள்ள பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க. நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் அந்நீர் ஆண்டவரை கொடுக்கும்படியாய் இந்த பிள்ளைகளுக்கு நீங்க அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்படியே நீங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.